ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் கோவர்தன உத்தாரணம், கோவர்தன மலையை குடையாக தாங்குதல் அப்படிங்கிற இந்த 63வது தசகத்தை பார்ப்போம். உன் திருமேனிக்கு ஒப்பான கார்மேகங்கள் வானில் சூழ்ந்து கொண்டன. இடிமுழக்கம் அனைவரையும் நடுங்கச் செய்தது. அந்த மேகங்களை பார்த்து நீ சந்தோஷப்பட்டாய். ஆலங்கட்டிகளுடன் பெருமழை பெய்தது. ஆயர்கள் பயந்து இந்திரனின் கோபத்திலிருந்து எங்களையும் ஆநிரைகளையும் நீதான் காத்தருள வேண்டும் என்று கூக்குரலிட்டனர். எங்களையும் ஆநிரைகளையும் காத்தருள வேண்டும் என்று கூக்குரலிட்டனர். இதை கேட்ட நீ பயப்படாதீர்கள். தேஷாம் வச்சனம் அஜித ஸ்ருண்வன்னு மா பிபீத இதி. அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அவருடைய கூக்குரலை கேட்ட நீங்கள் இந்த அஜித வெல்ல முடியாதவனேன்னு அர்த்தம். அப்படி கூப்பிட்டு சொல்கிற அப்படி எழுதுகிறார் நாராயண பட்டத்திரி. பயப்பட வேண்டாம், பயப்படாதீர்கள் என்று சொன்னாய். கோவர்தன மலை இந்திரன் கொடுமைகளிலிருந்து நம் அனைவரையும் காத்து அழிவை பூர்ணமாக தடுக்கும் என்று சொல்லிக்கொண்டே புன்சிரிப்போடு உனது இளங்கைகளால் கோவர்தன மலையை வேரோடு பிடுங்கி இழுத்தாய். தாமரை கைகளால் மலையை ஒரு குடை போல உயரத் தூக்கி அதன் கீழ் ஆயர்களையும் அவர்களது உடைமைகளையும் ஆநிரைகளையும் இருக்கச் செய்தாய். ஒரு கையால் மலையை தூக்கி கொண்டும் மறுகையால் பசுக்களையும் கன்றுகளையும் வருடிக்கொண்டும் தடவிக்கொண்டும் புரிஞ்சுக்கலாம். அவளுக்கு அந்த கழுத்தில் பழுத்து பக்கத்தில் தடவினா அவர்கள் அமைதி அடைவார்கள். அது மாதிரி வருடிக்கொண்டும் தோழர்களுடனும் கோபிகளுடனும் சிரித்து பேசி விளையாடி கொண்டும் இருந்தார். இவ்வளவு பெரிய மலையை தூக்கி கொண்டு நீ நிற்பதைக் கண்டு ஆயர்பாடியில் அனைவரும் வியந்து ஆச்சரியப்பட்டார்கள். மலையை புகழ்வதா உன்னை போற்றுவதா இவாளுக்கு புரியலை. யாருடைய சாமர்த்தியம் இது, யாருடைய லீலை என்று. மலையோட லீலையா இல்லை கண்ணனான இவனுடைய லீலையா என்று அவர்கள் புரியாது திகைத்தார்கள். அப்போ இந்திரன் யோஜனை பண்ணுறான், இந்த சிறுவன் மலையை எவ்வளவுதான் தாங்குவான், முடியாது முடியாது என்று கீழே இறக்கி வைத்து விடுவான் என்று நினைத்த இந்திரன் 7 நாட்களுக்கு பெரு மழையை பெய்வித்தான். நீ ஒரு சிறிதும் அசரவில்லை, நீ ஒரு சிறிதும் அசரவில்லை. ஒரு சூறாவளி காற்று வீச, இது நம்முடைய சந்தேகம், உன் சங்கல்பத்தினால் இருக்கலாம். ஒரு சீவா வீடு வீச மழை பெய்து கொண்டிருந்த மேகங்கள் அடித்து செல்லப்பட்டன. இந்திரன் செய்வதறியாது பயந்து போனான். மழை நின்றுவிட எல்லோரும் ஆநிரைகளுடன் வீடு திரும்பினார்கள். அவரவர்களுடைய இயல்பான வாழ்க்கை ஆனந்தமாக தொடங்கினார்கள். உன்னை வெகுவாக புகழ்ந்தார்கள். உன்மீது மேலும் பக்தியுடனும் அன்புடனும் போற்றினார்கள். அர்த்தமாக ஸோ காற்று வீசியது, மேகங்கள் அடித்துச் செல்லப்பட்டன, மழை நின்றது, எல்லோரும் அவர்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு சந்தோஷமாக திரும்பினார்கள். ஸோ இதனால் உன்மீது மேலும் பக்தியுடனும் அன்புடனும் போற்றினார்கள். இப்போ தான் கடைசி போர்ஷனுக்கு வந்துட்டோம். அவர் கேட்குறார், தராணி ஏவ திருதவான் அசி சிதிதர உத்தரணே கஹா சிரமஹா. இது நாராயண பட்டத்திரியோட வார்த்தை. தரணிம் ஏவ, இந்த உலகத்தையே வராகமாக திருத்தவான்னசி தூக்கினவனாக இருந்தாய் நீ. க்ஷிதிதர உத்தரணே கஹாசிரம. க்ஷிதிதர அப்படின்னா மலைகள்னு அர்த்தம். முன்னாடி சொல்லியிருக்கோம். நம்மளுடைய நம்பிக்கை என்னன்னா மலைகள் தான் உலகத்தை தாங்குகிறது. அதனால் க்ஷிதிதர அப்படிங்கிற தரனா தாங்குதல், க்ஷிதினா இந்த உலகம், இந்த பூமி. ஸோ க்ஷிதிதர உத்தரணே கஹாசிரம, வராகமாக பூமியே இடந்து தூக்கிய உனக்கு மலையை தூக்குவதில் என்ன சிரமம் இருக்கப் போகிறது அப்படின்னு அந்த கேள்வியோட முடிக்கிறார். லக்ஷ்மிநாதனே, என்னுடைய லக்ஷ்மிநாதனே குருவாயூர் அப்பனே, லக்ஷ்மிநாதனே குருவாயூர் அப்பனே, என்னை நோய்களிலிருந்து காப்பாற்று அப்படின்னு முடிக்கிறார் இந்த 63வது தசகம். 63வது தசகம் கோவர்தன உத்தாரணம் என்கிற இந்த 63வது தசகத்தை முடிக்கிறார். கடைசியில் எல்லா தசகத்திலையும் சொல்வது போல என்னை நோய்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். மருதாலய அப்படின்னு கூப்பிடுற சுவாமியை பாலய மாம் கதானு, அதான் அவருடைய எக்ஸ்பிரஷன். பாலய மாம் கதானு, நோய்களிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த 63வது தசகத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.